வணக்கம். பொட்டல் எஸ் துரை யாதவ், தமிழ்நாடு யாதவ மகாசபை. இந்த பதிவு எதுக்குன்னா, இன்று அதிகாலையில் வெள்ளாளர் சமுதாய பிள்ளைமார் சமுதாய இளைஞரணி மாநில தலைவர் சகோதரர் பந்தல் ராஜா அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏன் கைது செய்யப்பட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சமுதாயத்தை சேர்ந்த பெண் ஒருவருக்கு ஒரு கட்சி அலுவலகத்தில் வைத்து கட்டாய திருமணம், பெற்றோர் சம்மதம் இல்லாமல் கட்டாய திருமணம் நடைபெறுவதாக தகவல் அறிந்து அங்கு சென்று அந்த பெண்ணிடம் அதுக்கு சம்மதமாக என்னன்னு கேட்கும் பட்சத்தில் அதற்கு அனுமதிக்காமல் அவங்க போராடி ஒரு பொய்யான புகார் அளித்து இன்னைக்கு காவல்துறையால் அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஒரு பெண் பிள்ளையை பெற்றவங்களுக்கு தெரியும் தன் பிள்ளையை எப்படி திருமணம் பண்ணி கொடுக்கணும், எப்படி வாழ வைக்கணும் அப்படிங்கிறது. பெண் பிள்ளையை பெற்று அது எந்த சமுதாயமாக இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க பெற்று வளர்த்து அவங்களுக்கு தெரியும் நம்ம கலாச்சாரம் எப்படி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பொறுத்தவரைக்கும் ஜாதி மறுப்புன்னு ஒரு பேப்பரில் போட்டிருக்காங்க. நீங்கள் ஏன் ஜாதி மறுப்புன்னு போடுறீங்க? ஜாதியே இல்லாத தமிழகமாக மாற்றிட வேண்டியதானே? எல்லா இடத்துலையும் ஜாதின்னு ஒன்றை திணிச்சு கொண்டு போயிட்டு இருக்க அந்த அரசாங்கம் ஜாதியே இல்லாத தமிழகமாக மாற்றிட வேண்டியதானே? அது எந்த சமுதாயம் இருந்தாலும் சரி, எந்த பெண்ணாக இருந்தாலும் ஒன்று பெற்று வளர்த்து படிக்க வச்சு இன்னைக்கு அந்த பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் ஈஸியாக ஏதோ ஒரு பொய்யான ஒரு வார்த்தையை நம்பி ஏமாந்து போய் நிற்கிறீங்க. இன்னைக்கு உங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிற இந்த கட்சிக்காரங்க உங்களை கடைசி வரைக்கும் உங்களோட லாப நட்டத்துல இருந்து பங்கெடுப்பாங்களா, இல்லை உங்கள் கஷ்ட சூழ்நிலையில வந்து பங்கெடுப்பாங்களா? ஏதோ இன்னைக்கு பெரிய புரட்சி பண்ணுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோங்கிற ஒரு போர்வையில் ஏமாற்றி கொஞ்சம் நல்ல எதாக இருக்கும், எந்த அமைப்பாக இருக்கட்டும், ஒரு பெண் வரையில் அவங்கள கூப்பிட்டு கவுன்சிலிங் பண்ணுங்க, அவங்க பெற்றோர்கிட்ட போய் பேசுங்க. நீங்கள் சம்மதம் இல்லைன்னா, அம்மா உங்கள் பெற்றோர் சம்மதம் இல்லைம்மா, நீ அப்படி இருமா இப்படி இருமான்னு சொல்லுங்க. இந்த கலாச்சாரம் அவங்க அதை மாறி வாழ முடியாது. இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. எத்தனை நாளைக்கு நீங்கள் அதை கொண்டு போய் இன்னைக்கு ஏதோ முடிச்சு கடமை முடிஞ்சது புரட்சி பண்ணிட்டோன்னு அனுப்பி விட்டீங்க. இன்னும் காலம் கடந்து அவங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் வரையில இந்த திருமணம் முடிச்சு வச்ச கட்சி போய் என்னன்னு கேட்க போகிறாங்களா? இந்த நிலை சரியான நிலையாக தெரியலை. அதுக்கு காவல்துறை இந்த கேட்க போனால் ஒவ்வொரு சமுதாயத்துலேருந்து ஒவ்வொரு பிரச்சனைனா யார் கேட்பா? கேட்கத்தான் போவாங்க. எதுவும் கேட்க முடியலன்னா சொந்த பந்தம் இருந்த இடத்துக்கு, அமைப்புன்னு இருந்த இடத்துக்கு, சமுதாயம் இருந்த இடத்துக்கு கேட்க போகிற இடத்துல அவர் மீது பொய்யான வழக்கு. இந்த வழக்கு, இந்த கைது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது இந்த தமிழ்நாடு யாதவ மகா சபை சார்பாக இந்த கைதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.